பிரியமானவர்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இயேசு கிறிஸ்து உங்களை நேசிக்கிறதுனால உங்களோட தினமும் பேசுகிறார். ஆண்டவர் வித்தியாச வித்தியாசமாக பேசுகிறார்ல. ஏன்னா தினந்தோறும் வரக்கூடிய பிரச்சனைகளே நமக்கு வித்தியாசம் தானே. அப்போ அனுதினமும் அவருடைய வார்த்தை நமக்கு அவசியம். அப்போ ஆண்டவரோடு நீங்கள் நடந்தால் அவர் அழகாய் பேசிக்கொண்டே நம்மை நடத்துவார். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நிறைய அற்புதம் செய்கிறார்ல. நம்மை ஆளுகை செய்து நடத்தி அதெல்லாம் நம்ம திரும்பி பார்க்கணும், நினைத்து பார்க்கணும்ல. ஒரு அழகான வசனம் ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உனக்கு வாக்கு கொடுத்ததை நான் நிறைவேற்றும் அளவும் உன்னை கைவிட மாட்டேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். இந்த வசனத்தை வாசிக்கும் போதே ஏன் வாழ்க்கை நினைவுக்கு வந்தது. ஆண்டவர் என்னை ஊழியத்துக்கு அழைத்த போது 74வது வருஷம் 1974 எனக்கு ஒரு வாக்கு கொடுத்தார். நான் கூட இருப்பேன், உன் தேவையை நான் சந்திப்பேன், நீ யாரிடத்திலும் போய் உன் தேவைக்காக கேட்க வேண்டியது நிற்க வேண்டியது வராது.